என் பிள்ளையே, மனதிற்குள் அழுது புழுங்கிக் கொண்டே இருக்கின்றாய். சில விஷயத்தில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் நீ இங்கு மீளா துயரத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். உன் துன்பங்களும் துயரங்களும் நிரந்தரமாகி விடுமோ என்றுதானே இந்த சாயப்பனை நீ முறையிட்டு கொண்டு இருக்கின்றாய். உனக்கான வெற்றியை தருவதற்கு நானே உன்னிடத்தில் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக பிள்ளையே மனமழுது புரண்டு கொண்டு இருக்கின்றாய்? நான் என்னும் அகங்காரத்தை விட்டு விட்டு தானே நீ என்னிடத்தில் வந்து இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உனக்கு வெற்றியை தராமல் நான் இருந்து விடுவேனா என என் பிள்ளைகள் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். அன்பும் அமைதியும் அக்கறையும் கொண்ட ஒருவரை எனக்காக உருவாக்கி தர முடியுமா என்று. என் தங்கமே, நீ கேட்பதை நான் தராமல் இருப்பேனா? உன் அன்பை அலட்சியப்படுத்தி விட்டவர்கள் எல்லோரும் அப்படியே சென்று விட்டார்களே என்றுதான் நீ அங்கு என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். உன் மனம் சஞ்சலப்படுவது நான் புரியாமல் இல்லை. இதோ நீ எதை நினைத்தும் உன்னையே வருத்தி கொள்ளாதே. நான் எப்பொழுதும் உன்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மறந்தும் மறுத்தும் விடாதே. நல்லதோ கெட்டதோ எல்லாவற்றையும் என் சாயப்பா எனக்காக பார்த்து கொள்வார் என்றிரு. என் மீது கொண்டுள்ள பொறுமையும் பக்தியும் ஒரு பொழுதும் விட்டு விடாதே. அதற்கான பலன் விரைவில் நீ உன் கைகளில் வந்து சேருவதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். உன் அன்பை அலட்சியப்படுத்தி விட்டு சென்று விட்டவர்கள் அப்படியே சென்று விடுவார்களோ என்றெல்லாம் எண்ண வேண்டாம். என் தங்கமே, உன் அன்பை அலட்சியப்படுத்தி விட்டு சென்றவர்கள் இப்பொழுது உன்னிடம் உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கும் தருணத்தை தான் உருவாக்கப் போகிறேன். வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்து விட்டோமே, நம் இழப்பதற்கு ஒன்றுமே இல்லையே என்று நீ மற்றவர்கள் மீது வைத்த நம்பிக்கையை இழந்துவிட்டு இப்பொழுது தவித்து கொண்டு இருப்பது எனக்கு புரிகிறது. உன்னுடைய விடாமுயற்சியினால் நிச்சயமாக உனக்கு வேண்டியதை உன் அன்பானவரின் மூலம் நான் உனக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கும் போது நீ இழந்த அனைத்தையும் மீட்டெடுப்பதற்கான நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்டாய் என்பதை மட்டுமே தீர்க்கமாக நம்பு. உனக்கான தீர்ப்பு உனக்கு சாதகமாகத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றது. அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ சற்றும் யோசித்து கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய வேலை ஒவ்வொன்றையும் நான் பின்தொடர்ந்து கண்காணித்து கொண்டிருக்கும் போது நடக்கப் போகும் எல்லா தருணத்தையும் நான் உனக்கு சுட்டி காட்டி கொண்டுதான் இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசித்து கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய தரம் தாழ்ந்து நீ யாரிடமும் பழக வேண்டாம். உன் சுயமரியாதையை இழந்துதான் அவர்களின் அன்பு உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அது உனக்கு தேவையில்லை என்றுதான் நான் சொல்வேன். அந்த அன்பு நிலையற்றது என்பதை நீ புரிந்து கொண்டால் உன் மனம் அங்கு தாங்காது அல்லவா? அதனால் தான் சில உண்மைகளை உனக்கு தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் அப்படியே விட்டுவிடு என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். நீயோ என்ன நினைக்கின்றாய்? காரணம் எதுவென்று தெரியாமல் நான் எப்படி அப்பனே விடுவது என்றுதான் என்னிடம் முறையிடுகிறாய். அந்த காரணத்தோடு நான் உனக்கு சொல்லி கொண்டால் சில சமயத்தில் வாழ்க்கையே இழந்துவிடும் போல் அல்லவா அங்கு தோன்றிக் கொண்டு இருக்கும். அதனால தான் அதை விட்டு விட்டு நீ வெளியேறி வந்து கொண்டே இரு, நீ முன்னேற்ற பாதைக்கு சென்று கொண்டே இரு என்று சொல்கிறேன். சற்றும் யோசிக்காதே. உன் மனதிற்குள் என்ன அழுகை இருந்தாலும் அதை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு என் தங்கமே. உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக நான் உன் வாழ்க்கையின் கரத்தினை பற்றி விட்டேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உன் வாழ்க்கையை சீரழித்தவர்களை பற்றி எல்லாம் நீ மனம் கலங்கிக் கொண்டு இருக்காதே. உன் அன்பை அலட்சியப்படுத்தியவர்களை எல்லாம் விட்டுவிட்டு நீ நகர்ந்து கொண்டே இரு. உனக்கான வெற்றியின் பாதையை நான் நல்லதொரு தீர்வாக கொண்டு வந்து இருக்கும் போது இந்த ஐயன் சொல்வதை மட்டும் கேள், இந்த அப்பன் சொல்வதை மட்டும் கேள். நீ எந்த விஷயத்தை செய்தாலும் என்னை நினைத்து கொண்டு நீ உனக்கான வெற்றி பாதையை மட்டும் தெளிவாக்கிக்கொள். இந்த பாதை கரடு முரடாக இருந்து கொண்டு இருக்கலாம். அதற்காக அது இப்படியே தான் இருக்கிறதோ என்று பள்ளத்தில் வீழ்ந்தே விட்டேனோ என்று நினைத்து கொள்ளாதே. உன்னை மேலே தூக்கிறதோ அவர்கள்தான் உண்மையான பாசத்துக்குரியவர்கள்தான் உன் கரத்தை பற்றுவார்கள். அவர்களிடமிருந்து நீ விலகினாலும் சரி, என் பிள்ளையை உனக்கான வெற்றியை தருவதற்கு நானே உன் கூட வந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு உண்மையான அன்பை செலுத்துபவர்களை நான் அடையாளம் காட்டாமல் விட்டு விடுவேனா என உனக்கு நல்லதை செய்வதற்கும் நல்லதை சுட்டி காட்டுவதற்கும் நான் உனக்கு வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. மேடு பள்ளத்தில் பயணிப்பதும் ஒரு வித சுகம்தான். அதில் நீ நிறைய அனுபவ பாடங்களை கற்று மேலே வரத்தான் போகிறாய். அதில் எந்த மாற்றமும் இல்லை. என் கண்ணே, உன் எண்ணங்கள் அனைத்தும் சாத்தியமானதாக இருக்கத்தான் போகிறது. நான் உன் சாயப்பன் உனக்கு துணை புரிந்து கொண்டு இருக்கும்போது உன் அன்பை அங்கு புரிய வைக்கத்தான் போகிறேன். மாறாக உன் அன்பை அலட்சியப்படுத்தியவர்களை அப்படியே விட்டு விடுவது இல்லை. அவர்களை முன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கும் தருணத்தையும் இங்கு உருவாக்கத்தான் போகிறேன். மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் மட்டும்தான் இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ நினைத்து கொள்ளாதே. என் பிள்ளை மீது எப்படி நான் வெறுப்பு காட்ட முடியும்? என் செல்ல பிள்ளை மீது நான் எப்படி வெறுப்பு காட்ட முடியும்? நான் உன்னை பாதுகாக்கத்தானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உன் நிலையை தாண்டி உனக்கான வெற்றியின் ஸ்பரிசத்தை தருவதற்கு, நீ எடுத்து வைக்கும் அடிக்கு தருமத்தை கொடுப்பதற்கு, நீ எடுத்து வைக்கும் அடிக்கு அர்த்தத்தை கொடுப்பதற்கு இப்போது முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்லவே இந்த சாய்தேவன் வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு உதவும் கரங்களை உன் கண்ணில் காட்டி உனக்காக இவர்தான் இருந்து கொண்டு இருக்கின்றார் என்பதை புரிய வைக்கவும் அறிய வைக்கவும் நேரமும் காலமும் வந்துவிட்ட போதிலும் நீ எதை நினைத்தும் மனம் வருந்தாதே. எதை எப்போது வேண்டுமென்றாலும் மாற்றுவதற்கான நேரமும் காலமும் இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது நீ உனக்காக யாரும் இல்லை என்று எண்ணிக்கொள்ளாதே. என் தங்கமே, என் வார்த்தைகளை நம்பி என் மீது நம்பிக்கை வைத்து எனக்காகவே என் பிள்ளைகள் என்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்க்கை நிலை எதுவென்று புரிந்து கொள்ளாமல் இருப்பேனா? நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் நான் உனக்கு வெற்றியாகத்தான் தர வந்து இருக்கின்றேன். என் குழந்தையே, உன் எண்ணங்களும் ஆசைகளும் விருப்பங்களையும் நிறைவேற்றவே நான் இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது இதையெல்லாம் எப்படி இங்கு நிறைவேறுமோ நிறைவேறாதோ என்றெல்லாம் கலங்கிக் கொண்டு இருக்காதே. அதை உன் சிந்தனையிலிருந்து எடுத்துவிடு. நாளை என்பதை என் அப்பன் பார்த்து கொள்வான் என்பதை விட்டுவிடு. என் கண்ணின் மணியே, வாழ்க்கையில் நடக்கும் எல்லா சுவாரஸ்யத்தையும் ஏற்றுக்கொள்ள நீ பழகிக்கொள். எல்லாவற்றிலும் உனக்கு தேவையான பாடங்களை இருக்கத்தான் செய்கிறது. அதை நினைவுபடுத்தி வாழ பழகிக்கொள். வாழ்க்கையின் அழகான சுவாரஸ்யத்தை மட்டுமே மனதோடு வைத்துக்கொள். கடந்த கால நினைவுகளை தாண்டி நீ கவலைகளை மட்டுமே மனதோடு ஏற்றுக்கொள்ளாதே. அந்த கவலைகளை மனதோடு வைத்து கொண்டு இருந்தால் நீ என்ன செய்வது ஏது செய்வதென்று அறியாது உனக்கு நல்லது செய்வதற்கு கூட இங்கு நேரம் காலம் இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கலாம். நான் உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் இங்கு ஜெயிக்க வைப்பதற்காகத்தானே வந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் இதற்காக சற்றும் யோசித்து யோசித்து நீ எடுத்துக்கொள்கின்ற காரியத்திலிருந்து பின்வாங்கிக் கொண்டே இருக்கின்றாய். உன் அன்பை அலட்சியப்படுத்தி சென்று விட்டார், உன் அன்பை எங்கு ஏமாற்றி விட்டார் என்றுதானே உன் மனதிற்குள் அங்கு தீராத கவலையை வளர்த்து கொண்டு இருக்கின்றாய். அந்த தீராத வினைகளையெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை எப்பொழுதோ எட்டிவிட்டாய் என்பதை மட்டும் உணரக்கூடிய காலகட்டம் வந்து விட்டது. நடக்கப் போகும் நேரத்திற்கும் காலத்திற்கும் நானே உனக்கு உறுதுணையாக இருந்து உன் வெற்றியை உனக்கு வெகுமதியாக தருவதற்கு வந்திருக்கும் போது வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு நீ இருக்காதே. என் தங்கமே, உன்னுடைய இப்போதைய கஷ்டமான சூழ்நிலைக்கு கூட ஒரு சில காரணங்கள் இருந்து கொண்டு இருக்கலாம். அதற்காக மனதில் அதையே நினைத்து கொண்டு இருந்தால் உன் அடுத்த காரியத்தில் கவனத்தை செலுத்த முடியாது.
நீ முயற்சியை மட்டும் விட்டு விடாதே. பயிற்சி செய்தை பாடத்தை கற்றுக்கொள். விமர்சனங்களை நினைத்து முன்மனம் வருந்திக் கொள்ளாதே. விமர்சனங்கள் நாலாபுறமும் வந்து கொண்டுதான் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி உன்னையே நீ சாதனையாக்கும் முயற்சியில் இறங்கிக் கொண்டால்தான், உன்னையே நீ முன்னேற்றத்தின் பாதையில் இறங்கிக் கொண்டால்தான் உன்னை வெற்றியாக்க முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உன் விமர்சனத்தை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய காலத்திலும் கட்டத்திலும் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தாதே. வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்யும். அந்த வாய்ப்புகளை வரமாக்குவதும் வாழ்க்கையாக்குவதும் உன் கையில் தான் இருக்கின்றது. அதற்காக உன் அன்பை அலட்சியப்படுத்தி சென்று விட்டார்களே என்று நீ அவர்களை நினைத்து கொண்டே இருந்தால் அப்படியே தான் இருக்க முடியும். என் தங்கமே, உனக்கு வேண்டியதை கொடுப்பதற்கு இந்த சாயே நான் உனக்கு நேரடியாக வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் உன்மனம் வருந்தாதே. நடப்பது யாவும் நல்லதுக்கே என்று எடுத்துக்கொள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.